என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
செயல்பாடு 2, பெருக்கல் வாய்ப்பாடு. நுழையுமுன் பகுதியில 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் ஈடுபடுவாங்க. மாணவர்கள் ஏற்கனவே அறிந்த பெருக்கலை நினைவுபடுத்தும் விதமா நுழையுமுன் பகுதியானது கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, பின்னிணைப்பில் உள்ள படத்தினை வெட்டி முன்னதாகவே ஆசிரியர் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளணும். பிறகு அந்த படத்தை மாணவர்களிடம் காண்பித்து அதை பெருக்கல் கூற்றாக எழுத செய்து அதில் பெருக்கப்படும் எண், பெருக்கும் எண், பெருக்கல் பலன் போன்றவற்றை கண்டுபிடிக்கச் செய்து பெருக்கலை நினைவுபடுத்தணும். கருத்துருவாக்க தருணம். இந்த பகுதியானது மாணவர்களே விதிகளை உருவாக்கும் விதமா கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, பெருக்கல் வாய்ப்பாட்டை மனப்பாடம் செய்யாமலே பெருக்கல் கணக்குகளை செய்ய இயலுமா என்று மாணவர்களிடம் கலந்துரையாடி பல்வேறு பதில்களை பெற்று அவர்களாகவே விதிகளை உருவாக்க ஊக்குவிக்கணும். பிறகு அவற்றை வரிசையாக கரும்பலகையில் எழுதி அவ்விதிகளை பயன்படுத்தி ஆறாம் வாய்ப்பாட்டை ஆசிரியர் உருவாக்கி காட்டணும். கற்றலின் தருணம். இந்த பகுதியானது மாணவர்கள் விதிகளை பயன்படுத்தி ஆறாம் வாய்ப்பாட்டை வேறு வழியில் உருவாக்கும் விதமா கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகள் என்னன்னா, இரு வகுப்பு மாணவர்களுமே பெருக்கல் வாய்ப்பாட்டை உருவாக்க தெரிஞ்சுக்குவாங்க. செயல்பாட்டோட இறுதியில பயணம் செய்வோம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சி நூல் பயிற்சிகளை மாணவர்கள் செய்வாங்க. இதுல 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 2.5, 2.6, 2.7 பயிற்சியானது மதிப்பீட்டு பயிற்சியா கொடுக்கப்பட்டிருக்கு.
நன்றி.